Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் வாட்ஸ்அப் சம்மந்தமான ஒரு ட்ரிக்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுற ஒவ்வொருவரும் ஸ்டேட்டஸ் வந்து அப்லோட் பண்ணி கொண்டிருப்பீங்க. இந்த மாதிரியான ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் இந்த கான்டாக்டுக்குரிய ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சாலும், அல்லது உங்களோட ஸ்டேட்டஸை வந்து வேறொருவர் மொபைலை வாங்கி பார்க்கணும் அப்படி என்று நினச்சி நீங்கள் மற்றாக்கள் பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்டேட்டஸை கூட வந்து மீட் பண்ணிக்கொள்ள முடியும். அதாவது ஸ்டேட்டஸை வந்து பிளாங்காக வந்து செட் பண்ணிக்கொள்ள முடியும். அதை எப்படி பண்ணுறது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய விவசாயம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் உள்ள வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி அப்டேட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கான்டாக்டுக்குரிய ஸ்டேட்டஸும் வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். அதாவது ஸ்டேட்டஸ் போட்ட ஒவ்வொரு கான்டாக்டுடைய ஸ்டேட்டஸும் இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து எந்த ஸ்டேட்டஸை வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்டேட்டஸை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து மீட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பிளாங்க் ஆயிரும். யாருமே பார்க்க இல்லாமல் இந்த ஸ்டேட்டஸ் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதே மாதிரி எத்தனை கான்டாக்ட் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து யாரோட ஸ்டேட்டஸை நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட ஸ்டேட்டஸ் எத்தனை கான்டாக்டரை ஸ்டேட்டஸ் ஆனாலும் சரி இந்த மாதிரி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு ஸ்டேட்டஸுமே உங்களால் பார்த்துக்கொள்ள முடியாது. அதோட பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நீங்கள் அன்மியூட்டட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதை மறுபடியும் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் இந்த மீட்டட் அப்படின்னு சொல்லிக்கிற ஆப்ஷனை வந்து அன்மியூட்டட் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.